ஜீவா டுடே நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைய தினம் நமக்கு மிகவும் முக்கியமானதொரு தினம். தலைவர் periyar அவர்களுடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாளில் கவியரசு கண்ணதாசனின் ஒரு பாடலை எடுத்து கூறி இந்த உரையை தொடங்கலாம் என்று நினைக்கின்றேன். அந்த பாடல் வரிகளோடு ஒப்பிட்டுத்தான் ஒரு கருத்தை நான் சொல்ல இருக்கின்றேன். ஊன்றி வரும் தடி சற்று நடுங்கக்கூடும், உள்ளத்தின் உரத்தினிலே நடுக்கமில்லை. தோன்ற வரும் வடிவினிலே நடுக்கம் தோன்றும், துவளாத கொள்கையிலே நடுக்கமில்லை. ஆக்காத நாளில்லை ஆய்ந்து தேர்ந்து, அழிக்காத கருத்தில்லை அழுத்தமாக. தாக்காத பழமையில்லை தந்தை நெஞ்சில், தழைக்காத புதுமையில்லை தமிழ் நிலத்தில். நாதியிலார் நாதி பெற நாப்படைத்தார், 45 கோடி மக்களுக்கும் பேதமில்லா வாழ்வு தர பிறந்து வந்தார். இது கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய பாடல் வரிகள். அதாவது அவருடைய நா படைக்கப்பட்டதே நாதியிலார் வாழ்வு பெறதான் என்பதுதான் கவிஞர் சொல்லி இருக்கக்கூடிய கவிதை வரி. அது மட்டுமல்ல, எப்படி தான் சொன்ன சொற்களிலும் சரி கருத்திலும் சரி எவ்வித நடுக்கமோ தயக்கமோ தடுமாற்றமோ முரண்பாடோ இல்லாத ஒரு தலைவர் periyar என்பதனைத்தான் கவியரசர் தன்னுடைய வரிகளிலே வடித்திருக்கிறார். இப்போது ஐயா மீது நிறைய அவதூறு செய்திகள் பரப்பப்படுகின்றன. அதில் ஒரு செய்தியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதிலே periyar சொன்ன சொற்கள், அவர் அதற்கு கொடுத்த மறுமொழி, அவற்றை பற்றி பேசுவதுதான் நம்முடைய நோக்கம். அது மட்டுமல்ல, அவர் எந்த மக்களுக்காக பாடுபட்டாரோ அந்த மக்களுக்கு எதிராக அவரை திருப்புவதற்கு இங்கு இருக்கக்கூடிய சூழ்ச்சிகள் எந்த விதமாகெல்லாம் செயல்படுகின்றன, எத்தனையோ மறுப்புரைகள் கொடுத்த பிறகும் இன்று வரை அப்படி அவை எப்படி தொடர்ந்து எடுத்து வரப்படுகின்றன என்பதனை எடுத்துச் சொல்வதற்காகத்தான் இந்த காணொளி உங்களிடம் பகிரப்படுகிறது. ஏன் நான் கண்ணதாசனை தேர்ந்தெடுத்தேன் என்று சொன்னால், கண்ணதாசன் ஒரு மாறுபட்ட முகாமிலும் இருந்தவர். இருந்தாலும் அவருடைய கவிதை வரிகளில் பெரியாரை அவர் எவ்வளவு அழகாக படம் பிடித்திருக்கிறார் என்பதற்காக நான் அந்த கவிதை வரிகளை சொன்னேன். மேலும் அது எனக்கு மிகவும் பிடித்த பாடலும் கூட. இப்போ நாம் பேச போகிற அந்த விஷயம் periyar மீது அடிக்கடி பரப்பக்கூடிய ஒரு அவதூறு. அதாவது periyar சொன்னதாக இரண்டு விஷயங்களை பரப்பினார்கள். அப்பட்டமான வடிகட்டிய பொய் அப்படிங்கிறது பெரியாரியலாளர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இருந்தாலும் இன்றைய தினம் புதிதாக படிக்கக்கூடிய இளைஞர்களுக்காக, சீக்கிரம் உணர்ச்சி வசப்பட்டு யார் பேசினாலும் உண்மை என்று நம்பி திசை திரும்பி விடக்கூடிய இளைஞர்களுக்காக இந்த கருத்தை நான் எடுத்துக்கொள்கிறேன். அதாவது பறட்சியெல்லாம் ரவுக்க போட்டதுனால தான் துணி விலை ஏறி போச்சு, அப்புறம் பறையர்கள்லாம் படிக்க ஆரம்பித்தனால தான் வேலையில்லா திண்டாட்டம் பெருகியது என்று periyar சொன்னதாக ஒரு பொய் பிரச்சாரம் நிகழ்த்தப்பட்டது. அது இந்த காலத்திலே மட்டுமல்ல, அது ஒரு தேர்தல் காலம். அதைத்தான் பெரியாரே சொல்கிறார், அது ஒரு தேர்தல் காலம், ஒரு தேர்தல் பிரச்சாரத்தினுடைய ஒரு பரப்புரையாக அது மேற்கொள்ளப்பட்டது அந்த பிரச்சாரம் என்பது. அதை periyar மறுத்துரைத்திருக்கிறார். அதன் பிறகு பெரியாரியலாளர்கள் பலர் மறுத்துரைத்திருக்கிறார்கள். ஆனாலும் இன்னும் அந்த கூற்று என்பது உலா வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் periyar அப்படி பேசுவாரா? முதல்ல அதிலிருந்து யோசிக்கணும். காலமெல்லாம் எந்த கோரிக்கைகளுக்காக அவர் பாடுபடுகிறாரோ, எதை தன்னுடைய பிரச்சாரமாக செய்து கொண்டிருக்கிறாரோ, அதற்கு எதிராக அவர் எதற்காக பேச வேண்டும்? இதை யோசித்து பார்த்தாலே இது எவ்வளவு பெரிய பொய் பிரச்சாரங்கிறது ஒருத்தருக்கு புரியாமல் இருக்காது. சரி, பரவாயில்ல, இப்போ பெரியாருடைய மறுப்புரையில் இருந்து நாம் இதை பேசுவோம். ஏன் இந்த பெரியாரின் மறுப்புரை முக்கியமானதுன்னு நான் சொல்கிறேன்னா, பொதுவாக periyar மீது மட்டுமல்ல, இன்றைக்கி நம்ம வாழக்கூடிய காலமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு விதமான உரையாடல்களை நம்ம பார்க்குறோம். ஒன்று அளவுக்கு மீறி புகழ்வது, இன்னொன்று நினைத்தாற்போல் அவதூறுகளை அள்ளி வீசுவது. இந்த ரெண்டுமே ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் தான். அதை நாம் வாழ்கின்ற காலகட்டத்தின் ஒரு கூறாக நாம் பார்க்கலாம். அப்படி அது மிகுந்து கொண்டிருக்கிறது. இப்படி நடக்கும்போது பொதுவாக இந்த அவதூறுகளுக்கு ஆளாகிறவர்கள் ஒரு திணறலுக்கு ஆட்பட்டு விடுவார்கள். உடனே அவர்களுக்கு அதை எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கிறதுல ஒரு நடுக்கம் ஏற்படும். ஆனால் பெரியாருக்கு அந்த நடுக்கம் எப்போதும் ஏற்பட்டதில்லை. தன் மீது வீசப்படுகின்ற அவதூறுகளை மிக நிதானமாக கையாண்ட தலைவர் periyar. இதுக்கு நிறைய உதாரணங்களை சொல்ல முடியும். இப்போ நாம் எடுத்துட்டு இருக்கிற இந்த உதாரணத்திலேயே பாருங்கள், அதற்கு periyar பதில் சொல்லுகிறார். அவர் சொல்லும்போது இதை நான் அப்போவே மறுத்து பேசியிருக்கிறேன், இருந்தாலும் இன்னும் தெளிவாக சொல்கிறேன். பறையங்கிற வார்த்தையை நான் சொல்லியிருக்கேனா, நான் பயன்படுத்தியிருக்கேனா அப்படின்னா பயன்படுத்தியிருக்கேன். ஏன் இதை நான் சொல்கிறேன், எடுத்து சொல்கிறேன்னா, இன்றைக்கி என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், உண்மையான இழிவு எது, அந்த இழிவை துடைப்பதற்கான வார்த்தைகள் எது அப்படிங்கிறதுல ஒரு பெரிய குழப்பம் இருக்கிறது. இப்போ உதாரணமாக மனுநீதியில் இப்படி இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்து சொன்னால் கூட, மனுநீதியில் இருந்தால் பரவாயில்ல, நீ ஏன் சொல்கிற அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு போக்கை பார்க்குறோம். அதை நீக்குவதற்காக அதை பேசிதானே ஆக வேண்டும். ஒரு நோயை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால், தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் அந்த நோயை பற்றிய விளக்கம் நமக்கு தெரிய வேண்டும் அல்லவா? அப்படிங்கிற சிந்தனை இன்னைக்கு இல்லை. அது எதுவாக வேணாலும் இருக்கட்டும், ஆனால் அதை நீ எடுத்து சொல்லாதே, ஏன்னா எடுத்து சொல்கிறது தான் அவமானம்னு நினைக்கிறாங்களே ஒழிய அப்படி இருப்பது அவமானம் என்று அவர்கள் எடுத்துக்கொள்கிறார் போல் தெரியவில்லை.
அப்படிதான் வந்து இந்த குற்றச்சாட்டிலும் அப்படி ஒரு தொனி வருது. அப்போ periyar சொல்கிறாரு, பறையர் நான் பேசியிருக்கேம்மா, பறச்சின்னு நான் பேசியிருக்கிறேன், ஆனால் இந்த ஒரு தடவை இல்லை. அவர் சொல்கிறாரு, இந்த ஒரு இடத்துல இல்லை, பல தடவை நான் பேசியிருக்கிறேன், அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு வார்த்தை சொல்கிறார், அதுதான் ரொம்ப முக்கியம். ஆனால் எத்தனை முறை நான் அந்த சொற்களை பயன்படுத்தி இருந்தாலும் அத்தனை முறையும் அந்த மக்கள் உயர்ந்து வர வேண்டும், விடுதலை பெற்று வர வேண்டும் என்பதற்காக பயன்படுத்தி இருப்பேன், அந்த மக்களின் நலனுக்காக பயன்படுத்தி இருப்பேனே அல்லாது அதை இழிவான தொனியில் நான் ஒருபோதும் பயன்படுத்தியதில்லை என்று சொல்கிறார். நம்ம இந்த இடத்துல தான் நாம் மிக தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய பல்வேறு விஷயங்கள் இருக்கின்றன. ஒரு வார்த்தையை யார் சொல்லுகிறார்கள், எதற்காக சொல்லுகிறார்கள், எந்த நோக்கத்தோடு சொல்லுகிறார்கள் என்பதை வைத்துதான் அந்த வார்த்தைகள் இழிவை தருவதா அல்லது விடுதலைக்கானதா, உயர்வுக்கானதா, தாழ்வுக்கானதா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியும். periyar மேலும் சொல்லுகிறார், நான் என்ன சொன்னேன், அதாவது வந்து அவர் அப்போ வந்து காமராஜரை ஆதரித்து பேசுகிறார். அப்போ சொல்கிறாரு, அவருடைய ஆட்சியில் நம்ம மக்கள்லாம் நிறைய நன்மைகள் அடைந்திருக்கிறார்கள். உதாரணமாக பறையர் வீட்டு பெண்கள், பறைச்சிகள், அதாவது மொழி என்பது வந்து பெரியாருடைய காலத்தின் மொழி வேறு, இப்போது உள்ள மொழி வேறு. அப்பொழுது எதையும் ஒரு பட்டவர்த்தனமாக பேசுகின்ற ஒரு காலகட்டம். அப்படி சொல்கிறா, ஆமாம், பறச்சி பெண்கள்லாம் முன்னாடி அவங்க மேலாடையே போட முடியாது, துணி போட அனுமதி மறுக்கப்பட்டு இருந்த ஒரு காலம் இருந்தது. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கிறோம்? அப்படி ரவுக்கை போடாத பெண்களை இன்னைக்கு நம்ம பார்க்க முடியலை. அந்த அளவுக்கு வந்து நம்ம வளர்ந்துருக்கிறோம்னு சொன்னால் இந்த ஆட்சி அந்த அளவுக்கு நமக்கு வந்து நன்மை செய்திருக்கிறது என்பதனை அவர் எடுத்து சொல்ல வருகிறார். அப்படி சொல்லுகின்ற பொழுது அந்த துணி போடுகிறார்கள் அப்படிங்கிறத அவர் மீது அவதூறு பரப்ப வேண்டும் அப்படின்னு பரப்பியவர்கள் இன்றும் பரப்பி கொண்டிருக்கிறவர்கள் முன்னாடியும் விட்டுருவாங்க, பின்னாடியும் விட்டுருவாங்க. பறச்சியெல்லாம் ரவுக்க போடுறான்னு periyar சொல்லிட்டார் என்று ஒரு அவர் சொன்னதில் ஒரு பகுதி, அதுவும் முழுமையான பகுதி அல்ல. பிறகு இவர்களாக சேர்த்து கொள்வது, அந்த சொன்ன பகுதிக்கு மேலும் இவர்களாக கொடுத்து கொள்ளக்கூடிய ஒரு முன்னொட்டு, இவற்றையும் சேர்த்து அதனை ஒரு இன்னைக்கு வரைக்கும் ஒரு பொய் பிரச்சாரமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் நாம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரியாரை படிப்பவர்களை, அந்த இளைஞர்களை பார்த்து நாம் சொல்லுவதெல்லாம், periyar கூறியிருக்கும் விளக்கங்களை படியுங்கள், அவர் என்ன சொன்னார் என்று பிறர் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளாதீர்கள். அதற்கு மாறாக அப்படியா, அப்படி periyar சொல்லியிருக்கிறாரா, சரி, எந்த இடத்துல சொல்லியிருக்கிறாரு, அது எங்கே இருக்குது, அது எந்த நூலில் இருக்குது என்று அந்த மூலம் என்று சொல்லுவார்கள் இல்லையே, அந்த ஒரிஜினல் டெக்ஸ்ட், அதை நீங்கள் தேடி படித்தாலே பெரியாரிடம் அதற்கான விளக்கம் கிடைத்துவிடும். ரெண்டாவது, எதையுமே நான் அப்படி சொல்லலையே, ஐயோ அப்படியா சொன்னேன் அப்படின்லாம் பதறவர் இல்லை periyar. ஆமாம் சொன்னேன், என்ன சொன்னேன், எந்த அர்த்தத்தில் சொன்னேன், எதற்காக சொன்னேன் என்று தன்னுடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் விளக்கம் தந்தவர் periyar. எனவே periyar ரவிக்கை போடுவதை பற்றி ஏன் பேசினார், நாம் எந்த நிலையில் இருந்தோம், இன்னைக்கு எந்த நிலைமைக்கு வந்திருக்கோம், எனவே நாம் யாரை வந்து எப்படி முடிவுகளை எடுக்க வேண்டும் என்பதை சொல்லுவதற்காக செய்யப்பட்ட ஒரு பரப்புரையில் இந்த பிரச்சாரம் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து வருது. இப்போ இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், கௌடில்யர் காலத்திலிருந்து சாணக்கியர் காலத்திலிருந்து நம்முடைய எதிரிகளுக்கு ஒரு பொதுவான தந்திரம் என்று ஒன்று இருக்கிறது. அது என்னன்னு கேட்டால், அதாவது நமக்குள் புகுந்து நம்மை பிரித்து உறவாடி கெடுப்பது. இதுதான் அவர்களுடைய செயல் தந்திரத்தின் முகாமையானது. நீங்கள் இதெல்லாம் இப்போ நீங்கள் வரலாற்று நூல்களை பார்த்தால் எப்படி வந்து எதிரியை அழிப்பது என்பதற்கு அவர்கள் எவ்வளவு திட்டமிட்ட செயற்பாடுகளை வரலாறு முழுவதும் வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு புரியும். இன்றைக்கி நீங்கள் இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இங்கு இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் அல்லது பட்டியலின மக்களும் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது. எனவே அவர்களுக்கிடையே ஒரு நிரந்தரமான பகையை வளர்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் இது மாதிரியான பொய் பிரச்சாரங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நோக்கம். இதனை இரு தரப்பாரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டால், நம்முடைய ஒற்றுமையிலே தான் நாம் இந்த நம் இருவர் மீதும் எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய எழுதப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஆதிக்க சங்கிலியை உடைக்க முடியும். எனவே நாம் ஒன்றுபட்டு விடக்கூடாது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். நாம் எப்போதும் ஒன்றுபட்டு விடக்கூடாது, நமக்குள் எப்போதும் ஒரு தீராத ஒரு இப்போ இங்கே இந்த மக்கள் பிரிந்திருக்க வேண்டும், ஒரு பகை உணர்வோடு இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு பிரச்சாரத்தை அவர்கள் செய்கிறார்கள். இதில் மிக முக்கியமாக periyar இங்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த விளிம்பு நிலை மக்களுக்கான, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான, அது வந்து இப்போவும் சொல்கிறேன், தாழ்த்தப்பட்ட என்ற சொல்லுக்கு பின்னால் நீ ஏன் தாழ்த்தப்பட்டன்னு சொல்கிற, இது எல்லாமே இந்த வினைகள் தான், இந்த வெறுப்புணர்வை பரப்புகின்ற ஒரு பிரச்சாரங்கள் தான். தாழ்த்தப்பட்டவர் என்று சொன்னதுக்கும் பிற்படுத்தப்பட்டவர் என்று சொன்னதற்கும் ஒரே காரணம்தான், வேறு வேறு காரணங்கள் கிடையாது. அவர்கள் நாங்கள் பிற்பட்டவர்கள் அல்ல, தாழ்ந்தவர்கள் அல்ல என்று சொல்கின்ற அதே நேரத்தில், ஆனால் வரலாற்று ரீதியாக எங்கள் மீது ஒரு பெரிய சூழ்ச்சி செயல்பட்டு இருக்கிறது, அதன் விளைவாக நாங்கள் பின்தங்கி இருக்கிறோம், ஒடுக்கப்பட்டு இருக்கிறோம், தாழ்த்தப்பட்டு இருக்கிறோம், இந்த நிலையை மாற்றுவதற்காக மீண்டெழுவோம் என்பதை நினைவுபடுத்துவதற்காக பயன்படுத்தப்பட்ட சொற்கள் தான் அது. அதே போல் இன்னைக்கு ஆதி திராவிடர்கள் அப்படின்னு சொன்னால் இன்னொரு குரூப்பை தூண்டி விடுறாங்க. அவங்க திராவிடர்கள்னு சொல்கிறாங்க, தமிழர்கள்னு சொல்லலை, எனவே இவர்கள் தமிழர்களுக்கு விரோதிகள் என்று தூண்டி விடுகிறார்கள். ஆக நீங்கள் எந்த சொல்ல சொன்னாலும் சரி, தாழ்த்தப்பட்டவர்னு சொன்னாலும் சரி, அல்லது ஆதி திராவிடர் என்று சொன்னாலும் சரி, தலித் என்று சொன்னாலும் சரி, இந்த சொற்களுக்கு பின்னால் ஒரு அரசியலை உண்டு பண்ணுவது. ஆனால் இந்த சொற்களில் இல்லை விஷயம். இந்த சொற்கள் எதற்காக உச்சரிக்கப்படுகின்றன, என்ன நோக்கத்தோடு உச்சரிக்கப்படுகின்றன, இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த சொற்கள் முன்வைக்கின்ற ஒரு செயற்பாடு, அந்த செயற்பாடு உண்மையாகவே இங்கு இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சார்பாக இருக்கிறதா, எதிராக இருக்கிறதா என்று ஆய்ந்து பார்த்துதான் நாம் ஒரு சொல்லின் மீதான நம்முடைய தீர்ப்பை எழுத வேண்டுமே அல்லாமல், சொற்களை பிடித்து கொண்டு அதன் மீதான ஒரு அவதூறு அரசியல், ஒரு வெறுப்பு அரசியல், இவற்றிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். இந்த காலகட்டத்தில் periyar மீது பரப்பப்பட்ட அவதூறுகளுக்கு periyar எப்படி பதில் சொல்லியிருக்கிறார், இது ஒன்று மட்டுமல்ல, இன்னும் நிறைய இருக்கின்றன. அவற்றை நீங்கள் ஆய்ந்து பார்த்தாலே அவதூறுகளை எப்படி எதிர்கொண்டவர் periyar என்கின்ற பேருண்மை நமக்கு விளங்கும். அது மட்டுமல்ல, இந்த சமுதாயத்தினுடைய இழிவை நீக்குவதற்காக எத்தகைய ஒரு அவதூறையும் ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு மிகப்பெரிய பரந்த மனதோடு periyar வாழ்ந்தார் அப்படிங்கிற ஒரு உண்மையையும் நாம் உணர முடியும். பெரியாருடைய பிறந்த தினமாகிய இந்த நாளில் பெரியாருடைய ஒவ்வொரு செயற்பாட்டையும் ஒவ்வொரு கூற்றையும் நாம் நினைவு கூர்வோம். மீண்டும் மீண்டும் பேசுவோம், மீண்டும் மீண்டும் பெரியாரை எடுத்து செல்வோம். ஏனென்று கேட்டால் periyar என்கின்ற அந்த ஒரு மனிதர்தான் இந்த தமிழ் சமூகத்தின் நோய்க்கு அருமருந்தாய் அமைந்தவர். இன்றும் அவர்தான் இந்த நோயை தீர்க்கின்ற மருந்தாக இருந்து கொண்டிருப்பவர். எனவே பெரியாரை நினைவு கூறுவது என்கின்ற ஒன்றுதான் தமிழ் சமுதாயத்தினுடைய விடியலுக்கு ஒரே வழி என்பதுதான் இன்றைய தினம் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்ற செய்தியாகும். பார்ப்போம்.